ஒருத்தர் சொன்னா பாருங்க, காரு பங்களா வீடு, காரு பங்களா வீடு அமெரிக்காக்காரங்க கூட கொடுக்க மாட்டான், டொனால்ட் ட்ரம்ப் கூட கொடுக்க மாட்டான். எது?
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.
இன்னும் 40 நாள் தான் இந்த ஆட்சி, 40 நாள் எண்ணிக்க வேண்டியதுதான் இந்த ஆட்சி. ஆக தயவு செய்து வருகை தருக்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதிகளை பாருங்க. நாங்களும் சொல்லுவோம், திமுகவும் சொல்லுவாங்க, புதுசு புதுசா வந்துக்கிறவங்களும் சொல்லுவாங்க. ஒருத்தர் சொன்னா பாருங்க, காரு பங்களா வீடு, காரு பங்களா வீடு அமெரிக்காக்காரங்க கூட கொடுக்க மாட்டான், டொனால்ட் ட்ரம்ப் கூட கொடுக்க மாட்டான். எது? இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நீங்க அதை ஆய்வு பண்ணணும். இந்த திட்டம் நிறைவேற்ற முடியுமா, செயல்படுத்த முடியுமா, இவர்களால் முடியுமா? யாரு இவர்களால் செயல்படுத்த முடியுமா, யாரால் செயல்படுத்த முடியும் என்பதை சிந்திக்கணும். கடந்த ஆட்சி, இப்ப ஆட்சியில் இருக்கிறாங்க அவங்க, திமுக ஆட்சியில் இருக்கிறது, 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறார்கள். இப்ப இன்னைக்கு இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்களே, கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியில உங்களை நிறைவேற்றினாங்களா என்பதை முதல்ல நீங்க சிந்திக்கணும். போன தடவை சொன்னதெல்லாம் செய்துட்டாங்களா, இப்போ வந்து சொல்றாங்களே இதை செய்ய முடியுமா அவங்களால, அப்ப ஏமாத்துறாங்க. அதை முதல்ல சிந்திக்குங்க. நாங்க சொல்றோம், அண்ணா திமுக காரன் சொல்றாங்க, அவங்க என்ன செய்திருக்காங்க கடந்த காலத்துல, இது இவர்களால் செய்ய முடியுமா, செய்வார்களா, சிந்திங்க. அண்ணா திமுக சொன்னதையும் செய்யும், சொல்லாததையும் செய்கிற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் கட்சி, அம்மாவுடைய இயக்கம், எடப்பாடியார். சொல்லாமலே 2500 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தது எடப்பாடியார்.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.